காமன் நேரம் டைம். யாரு பாடி வேணா வெளியே ஒரு உடுல எல்லாத்துக்கும் சொல்ற சொந்த வந்து எல்லாம் வாங்க. யாராவது இறந்துருக்காங்களே என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
யாருமே வந்து பணம் கொடுத்தல, பணம் கொடுத்து கூப்பிடுற கூட்டத்துல எல்லாம் ஒண்ணும் நடக்கல. சும்மா போன கூட்டத்துல தானே இந்த மாதிரி நடந்துச்சு. தேர்தல் காலத்துல யார் வேணாலும் மோதிக்குங்க, யார் யாரை பத்தி பேசுறீங்களோ பேசுறீங்க. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லாம் தாழ்த்தி தான் பேசுறாங்க. விஜய் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு, குழந்தைகளை கொண்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, 50 வயசுக்கு மேல உள்ள லேடிஸ் வர வேண்டாம், இளைஞர் அணி வந்தா போதுங்கிறாரு. அந்த மாதிரி பண்ணிட்டு போக வேண்டியதானே. எப்படி எல்லா மீட்டிங்லயும் நடக்காத அசம்பாவிதம் கரூருக்குள்ள மட்டும் நடக்குமா?
இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா, விஜய் வந்துடா, ஒரு கோமண தலைவை இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. போன வாரத்துக்கு முதல் வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்ப கரண்ட் ஆஃப், இது கொடிக்கம்பத்தை பிடிங்கி போறது, கட்டவுட்டை பிடிங்கி போறது. விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான்?
பண்ணவர உட்கார முடியாது, சேர் போட்டு உட்கார வைக்க முடியுமா?
உங்க வீட்டுல நடந்தா தெரியும்டா. உங்க வீட்டுல இலை ஒண்ணு தானே.
என்ன ஒரு அதிகாரம்? அதிகாரம் இருக்க வந்து வாழ முடியுமா? அதிகாரம் வாழ முடியாது.
போலீஸ் படம் அதிகமா இருக்கு தெரியாதா?
இந்த நாட்டுல அப்படி கொண்டாந்து ஒரு சட்டம் இருக்கா?
சொல்லலாம்ல, எதுக்கு வந்தீங்க?
அந்த மனுஷனை பாருங்க. என் பெத்த தகப்பனை பார்க்க முடியுமா? என் பெத்த தகப்பனுக்கு 95, அவருக்கு என்ன பண்ண முடியும்?
நேற்று கட்சி மீட்டிங் போனா செத்து போயிட்டாங்க எத்தனை பேரு. அவனை வச்சு என்ன தூக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? நான் போறேன் இப்ப. என் மக்கள் இறந்துட்டா இங்க இருக்க சொந்தக்காரங்க அத்தனை பேர்த்துல இறந்துருக்காங்க. அந்த சொந்த பந்தத்தை கூட்டிட்டு நான் போற உள்ள விடா என்னையா பண்ண முடியும்? விஜய் மீட்டிங் கொண்டு விட்டு 60 பேர்த்த அவனை என்ன தூக்கு தண்டனை கொடுக்குறியா? எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறியா? நான் கொலை பண்ண போறேனா? போவாங்கிற காமன் நேரம் டைம். யாரு பாடி வேணா வெளியே ஒரு உடுல எல்லாத்துக்கும் சொல்ற சொந்த வந்து எல்லாம் வாங்க. யாராவது இறந்துருக்காங்களே என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். யாரோ என்ன பண்றேன்னு பாக்குறேன் நான்.
இப்ப எங்க நாத்தனா போன் பண்ணி தான் நான் உடனே வந்தேன். எனக்கே தெரியாது சாமி. யாருமே வந்து பணம் கொடுத்தல, பணம் கொடுத்து கூப்பிடுற கூட்டத்துல எல்லாம் ஒண்ணும் நடக்கல. சும்மா போன கூட்டத்துல தானே இந்த மாதிரி நடந்துச்சு. இத்தனை பேத்துக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறீங்களா, ஏன் விஜய்க்கு கொடுத்தா என்ன? தேர்தல் காலத்துல யாரும் மோதுங்க, மக்களுங்களை பலியாக்க கூடாது. என்னை பொறுத்தவரையிலையும் கட்சியை பத்தி எல்லாம் நான் பேச வரல. மக்களை வந்து பொதுவா வச்சு நடத்துங்க. உங்க கட்சிக்கோசரமெல்லாம் மக்களுங்களை பலியாக்க வேண்டாம். அவ்வளவுதான் என்னோட ஆசை. தேர்தல் காலத்துல யார் வேணாலும் மோதிக்குங்க, யார் யாரை பத்தி பேசுறீங்களோ பேசுறீங்க. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லாம் தாழ்த்தி தான் பேசுறாங்க. விஜய் பணம் கொடுத்தெல்லாம் யாரையும் கூப்பிடல. எங்க தெருவுல கூப்பிட்டானுங்க, பசங்க இருக்கானுங்க. என் கண்ணுக்கு முன்னாடி நேத்து அந்த பிளக்ஸ் எல்லாம் கிழிச்சாங்க. மத்த பிளக்ஸ் எல்லாம் இருக்கல, நீங்க ஒரு பிளக்ஸ கிழிச்சுன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். அப்படியேனா விஜய் நான் பணம் கொடுத்து எங்களை கூப்பிட்டாரா? விஜய் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு, குழந்தைகளை கொண்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, 50 வயசுக்கு மேல உள்ள லேடிஸ் வர வேண்டாம், இளைஞர் அணி வந்தா போதுங்கிறாரு. அந்த மாதிரி பண்ணிட்டு போக வேண்டியதானே. எப்படி எல்லா மீட்டிங்லயும் நடக்காத அசம்பாவிதம் கரூருக்குள்ள மட்டும் நடக்குமா?
யாரு இறக்குறது காரணம் வந்து
இந்த மாதிரி மக்களை வச்சு இது பண்றாங்க.
கூட்டத்தை கொண்டு போய்
எல்லா
யாருமே உனக்கு கூட வரேன் எனக்கு வரேன் அப்படின்னாக்கா ஏங்க யாருக்கு வேணா நம்ம சம்பாதிச்சா நம்ம திங்க போறோம். என்ன நீ சம்பாதி அதுக்கு நான் குழந்தைங்களை சாவடிக்கிறதுக்கு உன் வேலை, உன் குழந்தைங்களை வளர்க்கிற சாவடிக்கிற உன் வேலை. நீ எத்தனை பேர் சாவடிச்சு எனக்கு நான் சொல்றேன். வேண்டாங்க, நான் பேசக்கூடாது, எல்லாத்தையும் பேசுவேன்.
அவரால் நான் தீ குளிச்சிருக்கேன், அமைச்சரால நான் தீ குளிச்சிருக்கேன், சரியா? என்ன என்னை கண்டுக்கல, மக்களை ஆட்டி படைக்கிறாங்க. என்னத்த செஞ்சிருக்காங்க? இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா விஜய் வந்துடா, ஒரு கோமணத்தால இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. அவன் உட்காந்துக்குவான்னா அவன் ஆம்பளை இன்னைக்கு வந்து 5000 பேர்த்த 5 லட்சம் பேர்த்த உட்கார வச்சான். ஒரு கொடியை புடிங்கி போட்டாங்க, ஒரு கட்டடத்தை புடிங்கி போட்டாங்க, ஒரு மனசாட்சி இல்ல. கரண்ட் ஆஃப், எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணீங்க? போன வாரத்துக்கு முத வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்ப கரண்ட் ஆஃப், இது கொடிக்கம்பத்தை புடிங்கி போறது, கட்டவுட்டை புடிங்கி போறது. விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான்?
இல்லைங்க, 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பாடி கொடுத்தா 7 மணி நேரம் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க.
காலையில இருந்து யாரையும் சாப்பிடாம இங்க 6 மணிக்கு வந்து உட்கார்ந்துருக்கான். நாங்களும் மனுஷன் தானே, நாங்களும் மனுஷன் தானே, மிருகமா?
ஒன்று மனசாட்சி பிரகாரம் பேசுங்க. ஒன்னே காமனா 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பாடி கொடுத்துருக்கீங்க.
என்ன வரைக்கும் தான் நின்னுகிட்டே இருக்கிறது?
புள்ள வீட்டுல சாப்பிட போனா இப்ப வந்துருமோ இப்ப வந்துருமோ சாப்பிடாம புள்ள வீட்டுல உட்காந்துருக்கிறியா?
இதனை காலா இரும்புல செஞ்ச ராடா கொடுக்கறது. சோறு சாப்பிடாம சின்ன பிள்ளைங்க, நாங்க அவுட்டர்ல எங்க ஊர்ல பட்டிக்காடு கிராமத்துல இருந்து எவ்வளவு நேரம் உட்காரு?
போஸ்ட் பண்ண உங்களுக்கு டைம் பத்தலையா? ஆள் வச்சா போட வரங்கள கட்சிக்கானுங்களா?
நாங்க என்ன கார் வச்சிருக்கோமா, ஸ்கூட்டர் வண்டி வச்சிருக்கோமா, ஏசி வண்டி வச்சிருக்கோமா, என்ன வண்டி வச்சிருக்கோம்?
ஆள் வச்சா போடு. எல்லா டிவி நியூஸ் ரெடியா, எனக்கு பயம் இல்லை.
6:15க்கு வந்தேன். 6:15க்கு எத்தனை போன் பண்ணி இருக்கோம்னு பாருங்க.
உள்ள பொண்டாட்டி உள்ள எல்லாம் பசுவோட கிடக்குது. இல்ல இல்ல 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பாடி தான் போடுவீங்களா?
இன்னும் ஒரு பாடி கொடுக்கலாம், இன்னும் ஒரு பாடி கொடுக்கலாம்.
முன்னாடி வாங்க. மனசாட்சி பிரகாரம் நடந்துக்க யாரா இருந்தாலும் சொல்றேன்.
அவரு ஒரு மச்சின, எங்க பக்கத்து வீட்டுக்காரன்
என்ன விடுங்க, இங்க இறந்து யார் யார் இறந்துருக்காங்களோ அந்த சொந்த வந்த எல்லாத்த கூட்டிட்டு நான் போய உள்ள.
இன்னும் கொடுக்கலையா? ஏட்டா 1.5 மணி நேரத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு கொடுத்தா நாம வவுறு மண்ணவா திங்க, வவுறு மண்ணை திங்குமா?
நான் எனக்காக பேசல, ஒருத்தர் யாருன்னு தெரியல, அவர் ஆளுங்க படுத்துட்டு இருக்காரு 7 மணி வரைக்கும். அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்காரு போலீஸ்காரன்.
ஒரு கூட்டம் வரமாட்டேங்கிறாங்க. அந்த வயசு அவங்க அப்பனை பாருங்க, அவரை பாருங்க, அவருக்கு எல்லா நோய் இருக்குது. அவரை கால ஆபரேஷன் பண்ணவரை உட்கார முடியாது, சேர் போட்டு உட்கார வைக்க முடியுமா?
உங்க வீட்டுல நடந்தா தெரியுங்களா? உங்க வீட்டுல இலை ஒண்ணு தானே.
இது நாங்க சொத்து வச்சிருக்கோமா, இல்ல அபார்ட்மெண்ட் வச்சிருக்கோமா, எங்களுக்கு 20 பஸ் வருதா?
அதே மாதிரி எல்லா சேனலுக்காரருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், மீட்டிங் யாரு வேணா எந்த கட்சிக்காரனா போடுங்க, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருந்தா போடுங்க.
என்ன காரணம்? ஆளோட வேல்யூ இருந்தா தானே கொடுக்குறாங்க. ஆளு வேல்யூ இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல தயவு செஞ்சு மீட்டிங் போட்டு பொதுமக்களை கொள்ளாதீங்க.
பணம் இருந்தா தான் பத்தும் செய்யும், பாதாள வரைக்கும் போறது ஆகி போயிருச்சு. ஒரு ஓட்டு போடும் போது மட்டும் வந்து கேட்க தெரியுதா?
இதுதான் பொதுமக்கள் அத்தனை பேர் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நாங்களும் நாங்க மனுஷனுக்கு தான் பிறந்தோம், மிருகத்துக்கு பிறக்க கிடையாது, மிருகத்துக்கு பிறக்க கிடையாது.
செத்து போயிட்டான்னு தெரியுதுல்ல, ஆனா இருங்க, செத்து போயிட்டான்னு தெரியுதுல்ல, ஆள் வச்சா போடலாம்ல.
மிருகத்துக்கு கூட கடிச்சு திங்கிறதுக்கு கூட டயம் ஒதுக்கி இருக்கு. என்ன ஒரு அதிகாரம்? அதிகாரம் இருக்க வந்து வாழ முடியும், அதிகாரம் வாழ முடியாது.
போஸ்ட்மார்ட்டம் அதிகமா இருக்குன்னு தெரியல, ஆள் போடலாம்ல, எதுக்கு வந்தீங்க?
இந்த நாட்டுல அப்படி கொண்டாந்த ஒரு சட்டம் இருக்கா? அந்த மனுஷனை பாருங்க. என் பெத்த தகப்பனை பார்க்க முடியுமா? என் பெத்த தகப்பனுக்கு 95, அவருக்கு என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
எவ்வளவு நேரம் நீங்க வெயிட் பண்றீங்க?
6:15க்கு வந்தோமுங்க. 6:15க்கு வந்து இப்ப மணி என்னங்க? 10:15 வரைக்கும் வவுறு தாங்குமா? வவுறு தாங்குமா? பசிக்காத எங்களுக்கு.
நீங்க கம்முனுங்க, நீங்க கம்முனுங்க.
நான் அவுட்டர்ல இடம் கொடுங்க, இந்த இடத்துக்கு மீட்டிங் போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லு, அப்படியே வந்துடுறீங்க.
தகவலை பார்த்ததுக்கு அப்புறம் 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்க முடியல? நாங்க அரசாங்கத்தை சார் குறை சொல்ல முடியும், வேற அரசனை குறை சொல்ல முடியும், விஜய் குறை சொல்ல முடியும்.
எந்த கட்சியா
எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களா? நான் கேட்கறது எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகர் வந்தாலும் சரி, இப்படிதான் இருக்குமா?
எந்த கட்சியா வேணுமா இருக்கட்டும். எவ்வளவு கூட்டம் சொல்லி வாகனம் போய் வருது. அப்ப போலீஸ் பாதுகாப்புல ஒரு 30-40 போலீஸ் வச்சுக்கிட்டு 500 போலீஸ் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ச்சியா தான் இருக்குது.
மாவட்ட காலையிலிருந்து இவ்வளவு கூட்டம் நின்னுச்சுங்கிறாங்க. சரி, ஒரு தலைவர் வராரு, அவர் வரதுக்கு முன்னாடி இத்தனை கூட்டம் நிக்குது, வர்றப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இன்னும் 2 மடங்கு ஆகும் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? துரிதப்படுத்திருக்கணுமா இல்லையா பாதுகாப்ப? எவனா வர சாவர நம்மளுக்கு என்ன, செத்து போயிட்டா அடுத்த தடவை மீட்டிங் போடுறதுக்கு அனுமதி கிடைக்காது, Black mark.
இவ்வளவுதான்.
இனிமேல் விஜய் மீட்டிங் அனுமதி கிடைக்காது, பிளாக் மார்க். அதுதான் உங்களோட எண்ணம். நிறைவேறிச்சுல? சரி, நிறைவேறிச்சு. குழந்தைய திருப்பி கொடுக்க முடியுமா? 40 பேர் திருப்பி கொடுக்க முடியுமா?
இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே இல்லையா? அது எங்க நடத்திட்டு போனா எங்க இடத்துல எல்லா மாவட்டத்துல பிரச்சனை இல்லை, இந்த மாவட்டத்துல பிரச்சனை.
அதுல ஒழுங்குமுறையா பண்ணிருக்கணும் இல்ல, எதுவுமே பண்ணல. அமுத்திட்டு போங்க, அப்படியே அடிச்சுட்டு சாவுங்க. சார் கரண்ட் கட் பண்ணி எதுக்கு சார் கரண்ட் கட் பண்ணணும்?
அது மெயினே கேளுங்கண்ணா. கேளு கேளு, அதை கேளு மெயினா.
எதுக்கு கரண்ட் கட் பண்ணணும்?
5 மணிக்கெல்லாம் கரண்ட் கட்டு.
எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி மாதிரி தான் சார் தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் என்னங்க ஏங்க நீங்க கம்முனுங்க, நீங்க கம்முனுங்க.
கூட்டம் போறதே தப்பு.
நான் அவுட்டர்ல இடம் கொடுங்க, இந்த இடத்துக்கு மீட்டிங் போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லு, அப்படியே வந்துடுறீங்க.
சார் முடியல சார், ரொம்ப கஷ்டம் சார். நான் எப்பயும் சொல்றேன், விஜய்க்காக எனக்கு 5, 6, 7 வயசுல பையன் இருக்கான் சார். நான் குழந்தை அணைச்சு பிடிச்சிட்டு நல்லா நம்ம போகலையே. அவன் குழந்தை கேட்கறான், அப்பா நான் விஜய் பார்க்க போகணும் வாங்க, விஜய் பார்க்க போகணும் வாங்க. அவ்வளவு தூரம் அழுதான். நான் கூட்டிட்டு போகல.
குழந்தை நீ கூட்டிட்டு போக மாட்டியா?
இருந்து இல்லைன்னு சொல்லல. அந்த தகவலை பார்த்ததுக்கு அப்புறம் 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. சரிங்களா? அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்க முடியல? நாங்க அரசாங்கத்தை சார் குறை சொல்ல முடியும், வேற அரசனை குறை சொல்ல முடியும், விஜய் குறை சொல்ல முடியும்.
எந்த கட்சியா
எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களா? நான் கேட்கறது எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகர் வந்தாலும் சரி, இப்படிதான் இருக்குமா?
எந்த கட்சியா வேணுமா
காலையில கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா?
இதுல கட்சி பாகுபாடு
எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் இருந்தாங்களா இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்கணும்? மாவட்டம் காலையிலிருந்து இவ்வளவு கூட்டம் நின்னுச்சுங்கிறாங்க. சரி, ஒரு தலைவர் வராரு, அவர் வரதுக்கு முன்னாடி இத்தனை கூட்டம் நிக்குது, வர்றப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இன்னும் 2 மடங்கு ஆகும் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? துரிதப்படுத்திருக்கணுமா இல்லையா பாதுகாப்ப? எவனா வர சாவர நம்மளுக்கு என்ன, செத்து போயிட்டா அடுத்த தடவை மீட்டிங் போடுறதுக்கு அனுமதி கிடைக்காது, Black mark.
இவ்வளவுதான்.
இனிமேல் விஜய் மீட்டிங் அனுமதி கிடைக்காது, பிளாக் மார்க். அதுதான் உங்களோட எண்ணம். நிறைவேறிச்சுல? சரி, நிறைவேறிச்சு. குழந்தைய திருப்பி கொடுக்க முடியுமா? 40 பேர் திருப்பி கொடுக்க முடியுமா?
கேளுங்க கேளுங்க.
ஏங்க இது வரைக்கும் 4 மீட்டிங் நடந்திருக்கிறாங்க. அவரே ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்காரு. அவர் எவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணினாரு.
500 பேர் நிப்பாட்டு. சரி, 500
எங்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல?
நீங்க எதிர்பார்த்தீங்க, ரெண்டு நிப்பாட்டிக்கு தப்பு இல்ல. காலையில நாமக்கல் கூட்டத்தை பாத்தீங்க, காலை 7 மணி இருந்து அதிகமான கூட்டம் நிக்கிறாங்கன்னு தெரியுது. மதியம் வந்து 2:45 முடிச்சாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப இங்க வரதுக்கு சாயந்தரம் ஆகும்னு தெரியும். அப்ப அதுக்கு தான் இந்த பாதுகாப்பு என்ன பண்ணிருக்கணும், அதிகப்படுத்திருக்கணுமா இல்லையா? ஒழுங்குமுறை
அதே நடைமுறை, அதே நடைமுறை, அதே.
ஒழுங்குமுறை பண்ணி தேவையான என்னமோ கொடுத்துருக்கணும். சார், பொதுமக்கள் நீங்க தான் சொல்றீங்க.
நீ இந்த மாதிரி பண்ணுன்னு பண்ணிருக்காங்க.
செருப்பு
நடிகர் வந்தா யார் வேணா வருவாங்க. சரி, நடிகர் தான் பொதுமக்கள் தான் குடியிருக்காங்க, கட்சிக்காரங்க இல்ல, பொதுமக்கள் தான் குடியிருக்காங்க.
நீங்க இதே மீடியா காமிக்கிறீங்க.
பொதுமக்களை பாதுகாக்கிறது யார் கண்ட்ரோல் இருக்குது? யாருக்கு அந்த அக்கறை இருக்குது? அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? தண்ணி பாட்டில் கொடுத்துருக்கலாம், சாப்பாடு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதில் ஒழுங்குமுறையாக பண்ணியிருக்கணும் இல்ல? எதுவுமே பண்ணல, அமுத்திட்டு போங்க, அப்படி அடிச்சுட்டு சாவுங்க. சார், கரண்ட் கட் பண்ணி எதுக்கு சார் கரண்ட் கட் பண்ணணும்?
அது மெயினே கேளுங்கண்ணா. கேளு.
எதுக்கு கரண்ட் கட் பண்ணணும்?
கேளு, அது கேளு மெயினா. 5 மணிக்கெல்லாம் கரண்ட் கட்டு.
எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி மாதிரி தான் சார் தெரியுது.
சூழ்ச்சியாதே, சூழ்ச்சி மாதிரி இல்ல, சூழ்ச்சியாதே.
நான் அந்த இறப்பு இருந்த வீட்டுல இருந்து நான் பேசுறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மனவழியோட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப வேதனை. இந்த மாதிரி ஒரு அவல நிலை இனிமேல் எந்த ஒரு மீட்டிங்லையும் சரி, எந்த ஒரு துறையிலையும் சரி, எங்கேயும் நடக்கக்கூடாது, எந்த மாவட்டத்திலும் நடக்கக்கூடாது. முன்னெச்சரிக்கையோட இருங்க. தயவு செய்து மனிதனா மனிதனா பாருங்க. அவன் அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் அவன் வந்தா ஜெயிச்சுட்டு போயிடுவானா? நாங்க 3 நாளைக்கு முன்னாடி நடத்தணும், 10 நாளைக்கு நடத்துறோம், எங்களோட கூட்டம் அதிகமா. அந்த
பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான்.
நீங்க நல்லது செய்யுங்க, கண்டிப்பா மக்கள் மனசு நிப்பீங்க, கண்டிப்பா ஓட்டு வாங்குவீங்க.
மீடியாக்காரங்க தைரியமா பேசுங்க, தைரியமா போய் இதை
ஒரு ஆயுதமா கையில் எடுத்து மக்கள் உயிர் மேல விளையாடாதீங்க, குழந்தைங்க உசுறு மேல விளையாடாதீங்க, கர்ப்பிணி மக்களோட விளையாடாதீங்க, உயிரோட விளையாடாதீங்க.
கேள்வி கேட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா கேள்வி கேட்கறாங்க.
அவனை நிக்க சொல்லுப்போ.
காசை வாங்கிட்டு ஓட்டு
அவனை புடி இப்ப எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க பாக்குறேன்.
கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும். மக்கள் இங்க இருந்து எல்லா மக்களும் சரி, காசை வாங்கிட்டு
காசுக்காக சேர்ந்த கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம்.
எந்த கட்சியா இருந்தாலும் சரி, காசை வாங்கிட்டு குடத்தை வாங்கிட்டு கொலுசை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற தடுப்பு இயக்கம் கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும். இதுக்கு நம்ம இங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களை இது உறுதி எடுத்து
முன்னுதாரணமா இருக்கணும், அவ்வளவுதான்.
நான் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறேன். நான் இந்த ஓட்டு விஜய்க்கு தான் இனிமேல் ஓட்டு போட போகிறேன். பொதுமக்கள் எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுங்க. இந்த இலக்கத்தினால விஜய்க்கு ஓட்டு போடுங்க. அவங்களுக்கெல்லாம் தண்ணி காட்டணும்.
இல்ல, அரசியல் விளையாட்டு தாங்க.
அரசியல் விளையாட்டு தான்.
முழுக்க முழுக்க அரசியல் விளையாட்டு.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க பாக்காதீங்க தயவு செய்து. ஏன்னா உயிரா பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு வீட்டுல ஒரு உயிர் போச்சுன்னா அதனோட வலி என்னங்கிறது ஒவ்வொருத்தரும் உணர்ந்து பாருங்க. இதுல அரசியலை பார்த்துட்டு பொதுமக்களுடைய உயிருக்கு வந்து சேதம் விளைவிக்காதீங்க. அது கண்டிப்பா வந்து இவ்வளவு கிரௌடுக்கு வந்து கண்டிப்பா பாதுகாப்பு வழங்கியிருக்குங்கிறது தான் பொதுமக்கள் எங்களோட கருத்து. முதல்ல முன்னாடி தெரியும், 12:30 மணிக்கு எங்க கூட்டம்னு சொல்லி அங்க 2:30 மணிக்கு மீட்டிங் முடிக்கிறாரு நாமக்கல்ல. அதுக்கப்புறம் வந்து இங்க வர்றாரு. அங்கேருந்து வர்றதுக்கு 3 மணி நேரம் டைம் ஆகுது. எவ்வளவு கூட்டம்னு சொல்லி போலீஸ் வாகனம் போய் வருது. அப்போ போலீஸ் பாதுகாப்புல ஒரு 30-40 போலீஸ் வச்சுக்கிட்டு 500 போலீஸ் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏதாவது உண்மை மீடியா பத்திரிகைக்காரங்க உண்மையாக போடுங்க. ஏன்னா பொதுமக்கள் ஒவ்வொரு இதில் வந்து இது எந்த அரசியல் வேண்டாம், யாரையும் நான் குறை சொல்றதுக்காக சொல்ல, காவல்துறையோட கடமை, மாவட்ட ஆட்சியரோட கடமை தாங்க.
அது வந்து நம்மளை
ஏன்னா இதுல பாதுகாப்பு இல்லைன்னா அந்த இடத்துல கைத்தை கட்டி பாதுகாப்பு கொடுத்துருக்கலாமே. இல்லைன்னா அந்த அவரை எந்திரிக்கவே மேல ஸ்டேஜுக்கு போகாம நீங்க ஸ்டாப் பண்ணி இந்த கூட்டத்தை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிருக்கலாமே. ஏன் செய்ய முடியாது? என்ன பண்ண முடியாதுங்க? ஒரு காவல்துறை நினைச்சா எதுவுமே செய்யலாங்க. காவல்துறை தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும், மாவட்ட நிர்வாகம் தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். பொதுமக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டவங்க போடாங்க அந்த பாகுபாடே பார்க்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு உயிரும் ஒரு விலை மதிக்க முடியாதுங்கிறதுக்கு நாங்கள் போகல. பொதுவாக இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை கடமை தான். அவர் வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னா சென்ட்ரல் மீடியனுக்கு குறுகலான இடம். சென்ட்ரல் மீடியனில் வந்து ஒரு பக்கம் மட்டும் அவர் பேச அலோவ் பண்ணிட்டு ஒரு பக்கம் ஃப்ரீயாக விட்டுருந்தா, இங்கிட்ட ஒரு மயக்கம் போட்டிருந்தாலோ ஒருத்தர் முடியலன்னா ஆப்போசிட்ல அவர் ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி வச்சு கொண்டு போறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இவ்வளோ க்ரௌடு வந்திருக்காதுல்ல. அப்போ ஏன் செய்ய முடிய தவிர்த்துருச்சு இந்த அரசாங்கமும் சரி இந்த மாவட்ட நிர்வாகமும். அவங்கள தான் குறை சொல்லணும். இதுக்கு பொறுப்பு அவங்க தான் ஏற்றுக்கணும். பாதுகாப்பு அவங்க தான் கொடுக்கணும்.
அண்ணா வாங்க.
விஜய் பைபாஸ் மேல ஏற விட்டுருந்தா வேலையை முடிஞ்சது. விஜய் பைபாஸ்ல மேல ஏற பைபாஸ் ஏறி இருந்தா அப்படின்னா எல்லாம் பசங்க எல்லாம் அப்படியே போயிருப்பாங்க. ஏற விடாதனாலதான் அப்படியே பின்னாடியே வண்டி பின்னாடியே வந்தனால பிரச்சனை ஆகி போச்சு. அப்புறம் பிரச்சனை ஆகி போச்சு. விஜய் அங்கே ஏறி இருந்தாலும் பிரச்சனையே இல்லையே, அங்கே ஏறி விட்டுருந்தாலும் பிரச்சனையே இல்லையே. அப்படியே பைபாஸ் அந்த கூட்டம் அப்படியே இங்கே வந்துருச்சு. அதனால தான் எங்களை ஒன்றும் பண்ண முடியல. வலிமை பின்னாடி விஜய் பக்கம் வந்துட்டாங்க. அது முட்டைச்சந்துன்னு சொல்றாங்க. அந்த முட்டைச்சந்து இருக்கிற கும்பல் இருந்தா எப்படி பண்ண முடியும்?
சேலத்துல இருந்து நாமக்கல்ல இருந்து வர்றாரு. நாமக்கல்ல இருந்து வரும்போது அந்த இடத்துல ஸ்டாப் பண்றாங்க. இப்ப இதே அவர் ஓப்பன் பிளேஸ்ல ஓப்பன் வேன்ல நின்று இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து பார்த்துட்டு அங்கங்க கலைஞ்சு அவங்கவுங்க கூட போயிருப்பாங்க. அதே மாதிரி கண்ணாடிக்குள்ள உட்காந்துக்கிட்டு வெளியே வரக்கூடாது, கை நீட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க பாக்குற ஆர்வத்துல பொதுமக்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
இவங்களுக்கு தேவை கொடுக்குற இடத்துல கேட்ட இடத்துல கொடுத்தா பிரச்சனை இல்லை. இந்த சந்து இந்த இடத்துல அந்த இடத்துல எல்லா மாவட்டத்திலயும் எந்த சந்தாலும் எங்களும் நடத்திட்டு சொல்லுவாங்க. ஆனா கரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நீங்க கொடுக்குற சந்து தான் நடத்தணும், வேற எங்கேயும் நடத்தக்கூடாது.
அங்கங்க போடுவாங்க.
பர்மிஷன் தான். அது போலீஸ்காரங்க பார்த்தா திமுக
கலெக்டர் எல்லாம் திமுக மாவட்ட செயலர்.
கரூர் வேலை செய்யறதா இல்ல.
கலெக்டர் எல்லாமே திமுக மாவட்ட செயலர் திமுக மாவட்ட செயலர் என்ன சொல்றோம் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சும்மா வெறும் பாவனை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்திருக்காங்க மாவட்ட.
கேட்கற இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே இல்லையா. அது எங்க வேணா நடத்திட்டு போகணும். எங்க இடத்துல எல்லா மாவட்டத்துல பிரச்சனை இல்லை, இந்த மாவட்டத்துல பிரச்சனை.
உங்களுக்கு வந்தாங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க, எங்களுக்கு வந்து ஏன் பாதுகாப்பு கொடுக்குறீங்க?
மக்களுக்கு நடத்த முடியும்.
உயிர் எங்களுக்கு
ஏங்க, ஒரு கட்சிக்கு பர்மிஷன் கேக்குறாங்கன்னா நான் வந்து ஒரு இன்னொரு கட்சி கேக்குறாங்க, நான் இதை நல்லா செய்யறேன், நான் இதை செஞ்சேன், இதை நல்லா செஞ்சேன், எனக்கு நீ ஓட்டு போடுன்னு கேளுங்க. அதுக்காக வந்து இதுல மறைமுகமா பண்ணி என்ன பண்ண போறோம்? உயிர் போச்சு.
பிரச்சனை தான்.
ஈகோ பிரச்சனை
அதெல்லாம் நல்ல இதெல்லாம் மக்களோட ஆதங்கத்தெல்லாம் மீடியா வெளியிடாது. அரசாங்கத்துக்கு ஆதரவா தான் மீடியா.
செல்போன் சிக்னல்லாம் ஜாமர் வச்சு எதுக்கு கட் பண்ணணும்?
எல்லா மீடியாவும் தான் பொதுவாகவே மீடியாவே அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் செயல்படுது.
அடிப்படை தேவைகளுக்காக தான் செல்போன் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களை தொடர்பு கொள்ளலன்னா யாரை தொடர்பு கொண்டது? மீட்டிங் போனவங்கள நம்ம பையன் அங்கே இருக்கானா இல்லையா, பிள்ளைங்க போச்சு இருக்குதா இல்லையா, நிர்வாகிகள் போனாங்க இருக்காங்களா இல்லையான்னு நம்ம எப்படி ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுறது? நீங்கள் ஜாமர் வச்சு பண்ணா உங்கள் அரசியல் ஒரு பகடுக்காய அங்கே உருவாக்கிக்கிட்டீங்க இல்லையா?
மக்கள் உயிர் தான் பாதிப்பு.
மக்கள் உயிர், அத்தனை உயிர், எத்தனை குழந்தைங்களோட உயிர் போயிருக்கு, எத்தனை பொதுமக்களோட உயிர் போயிருக்கு, கர்ப்பிணி பெண்கள் மூச்சு திணறி எத்தனை பேர் இருக்காங்க.
அரசியல்வாதிகளோட ஈகோ பிரச்சனைக்கு பொதுமக்களோட உயிர் தான் தியாகம் பண்றது.
பர்மிஷன் கொடுத்தாரு.
இல்லைண்ணா, அன்னைக்கு முப்பெரும் விழா நடந்தது, தமிழ்நாடு பூரா போலீஸ்காரங்க கொண்டாந்து குமிச்சாங்கல்ல, அதுக்கு ஈக்குவலான கிரௌடு எத்தனை போலீஸ்காரங்க இருக்காங்க?
அனைத்து அரசு அதிகாரிகளும் இதற்கு பொதுமக்களின் சார்பாக கட்டாயம் இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.
பத்திரிக்கைக்காரங்க நியூஸ்காரங்க தான் நீங்க இது போடணும்.
கரூர் மாவட்டத்தின் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இது போட்டா தான் வேலைக்கு ஆகும்.
ஊடகத்துறை ஊடகத்துறையால
அத்தகைய அதிகாரிகளும்
ஒவ்வொன்று மறைச்சு மறைச்சு போடுறதால தான் பிரச்சனையே உருவாகும்.
மட்டுமே தான் அரசியல்வாதிகளை திருத்த முடியும்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரையும் தக்க நடவடிக்கை, துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
அவர்கள் கைகள் கட்டப்பட்டுள்ளது, அதுக்கு என்ன காரணம்? யார்
அந்த விலங்கு யார் சொன்னது? லத்தி சார்ஜ் கொடுக்க சொன்ன அதிகாரி யார்?
நீங்க அவ்வளவு கும்பல லத்தி சார்ஜ் பண்ண எங்கெங்க போவாங்க மக்கள்?
ஏன்னா மீடியா
கும்பலோட கும்பல
ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு நெருக்கிட்டு தான் இருப்பாங்க.
இல்ல, ஒரு நிமிஷம் இங்க வைங்க.
உண்மையை போடுங்க, பொய்யை போட வேணாம், உண்மையை போடுங்க.
இவ்வளவு
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி திமுக சார்பில் ஒரு கோடங்கிப்பட்டியில பெரிய மாநாடு நடந்தது. அதுக்கு அரசாங்க சார்பு நடந்தது அதே கிரௌடு தான் இதுலயும் வந்திருக்குது. இப்போ அதுக்கு என்ன தமிழ்நாடுல இருந்து போய் அனைத்து போலீஸ்காரங்களும் கொண்டாந்து போட்டு எல்லாம் இருந்துச்சு.
அனைத்து காவல்துறையும் அங்கதான் இருந்தாங்க.
இப்போ அதுக்கு ஈக்குவலான ஒரு கிரௌடை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னா 10-20 போலீஸ்காரங்க வச்சு மெயின்டைன் பண்ண முடியுமா?
10 அடிக்கு ஒரு போலீஸ் நின்று இருந்தாங்க அன்னைக்கு.
அதுக்கு என்ன தமிழ்நாடுக்கு அனைத்து போலீஸ் வந்துருச்சு. அதுக்கு ஈக்குவலான கிரௌடை இது மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு 10-20 போலீஸ்காரங்க வச்சு இது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி.